Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes.
Hi friends, good morning. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா கும்பகோணம் போகிறோம். திருச்சியிலேருந்து கும்பகோணம் போகிறோம். எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போகிறோம். அவங்க வந்து வீடு குடி போனதுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ கிரகப்பிரவேசத்துக்கு எங்களால் போக முடியல, மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ போய் நேரில் பார்த்துட்டு அப்படியே வரலான்னு சொல்லிட்டு கும்பகோணம் போகிறோம். வாங்க, திருச்சியிலேருந்து கும்பகோணம் ட்ரிப் பார்க்கலாமா? Road trip. நீங்கள் எந்த வழியாக போகிறீங்க முக்கியமாக கும்பகோணத்துக்கு?
கும்பகோணத்துக்கா?
ம்
நம்ம இங்கேருந்து கேகே நகர்லேருந்து அந்த திருவெறும்பூர் அந்த ரூட்டில் போகாமல் இந்த வாட்டி இது வழியாக போகிறோம்.
ம் ம்
பஞ்சப்பூர் எக்ஸ்பிரஸ் வேல போயிட்டு
ம்
அங்கே நேராக போய் துவாக்குடியில் போய் ஜாயின் பண்ணிடுறோம்.
Okay okay.
துவாக்குடியில், அதான் என்ஐடியை தாண்டி அங்கே போய் ஜாயின் பண்ணி அப்படியே போயிடுறோம்.
ம் ம்
ஸோ நம்ம டவுனு டிராஃபிக் இதில் மாட்டாமல் போகிறோம் இந்த வாட்டி.
ம் Okay okay.
அதுதான் பிளான்.
ம் லாஸ்ட் டைம் கும்பகோணம் போயிருந்தோம். அதுமாரி ஒரு ரிலேஷனுடைய வெட்டிங் வந்து விசாரிக்கிறதுக்காக. அது வந்து வேறு ஒரு ரூட் வழியாக போயிருந்தோம். திருவெறும்பூர் வழியாக போயிருந்தோம் இல்லையா, தஞ்சாவூர் ரோட்டில் அந்த மாதிரி போயிருந்தோம்ல.
ம்
இந்த வாட்டி நாங்கள் வந்து வேறு ஒரு ரூட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். கேகே நகர்லேருந்து இது என்ன ஊர்?
நேராக அந்த பஞ்சப்பூர் இது ஹைவே பிடிக்கிறோம்.
எஸ், பஞ்சப்பூர் ஹைவே பிடிக்கிறோம். திருச்சியிலேருந்து, திருச்சி கேகே நகர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பஞ்சப்பூர் ஹைவே. ஓகே.
இந்த ரோடு வந்து உங்களுக்கு வந்து இப்போ புதுசாக போட்டிருக்காங்க.
ஆமாம்.
துவாக்குடியிலேருந்து டேரெக்டாக திருச்சி சிட்டிக்குள்ளே வராமல் டேரெக்டாக நீங்கள் பஞ்சப்பூர் புதுசாக ஆரம்பிக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போய் டேரெக்டாக போய் ஜாயிண்ட் ஆகுது.
ம்
அங்கே ஜாயிண்ட் ஆகி நீங்கள் லெஃப்ட்டில் டக்குன்னு நீங்கள் மதுரைக்கு போகிறவங்களாம் அந்த பக்கம் போய்க்கலாம்.
ம்.
அதனால தான் நாங்கள் சரி இந்த ரோட்டில் போய் பார்ப்போம். போன தடவை நாங்கள் வந்தோம், ரிட்டர்ன் வரும்போது இப்படி தான் வந்தோம்.
இது என்னங்க இப்படி இருக்குது, பள்ளம் பள்ளமாக இருக்குது ரோடு.
ஸோ அந்த இது வரைக்கும் அவ்வளோதான், 2-1 கிலோமீட்டர் தான்.
ஓகே ஓகே.
நேராக போய் அந்த இதில் போய் ஜாயின் பண்ணுவோம்.
ஓகே, புதுசாக போட்டிருக்க ரோடா?
அந்த ரோட்டை நம்ம அன்றைக்கி வந்தோம், சாயந்தரம் வந்தோம், ஈவினிங் வந்தோம்ல அந்த ரோட்டில் நம்ம கேகே நகர் வழியாக போனாலும் அங்கே போய் ஜாயிண்ட் ஆகும்.
ஈவினிங் வந்தோமே. Okay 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 okay
இது வழியாக போனாலும் போய் ஜாயிண்ட் ஆகும்.
okay okay okay.
இது சாத்தனூர் ரோடு.
இது சாத்தனூர் ரோடா? ம் ஓகே. இங்கேருந்து எத்தனை மணிக்கு கிளம்பியிருக்கோம்? 11:30க்கு கிளம்பியிருக்கோம். மேக்ஸிமம் இங்கேருந்து கும்பகோணம் எவ்வளோ தூரம், எத்தனை கிலோமீட்டர்?
அது 90-95 கிலோமீட்டர் காமிக்குது.
இதெல்லாம் திருச்சி. திருச்சி வந்து வெயில் நிறையாவே இருக்குங்க திருச்சியில் இல்லை?
ம்
பட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்குது. குளத்துல வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்குது.
குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து கும்பகோணம் வந்து 95 கிலோமீட்டருங்க. நம்ம வந்து ஒரு 70 கிலோமீட்டர் வந்து பைபாஸ் ரோட்லேயே போயிடலாம். 20 கிலோமீட்டர் மட்டும்தான் கொஞ்சம் சர்வீஸ் ரோடு மாதிரி, சிங்கிள் ரோடு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
வந்துச்சு பார்த்தியா எக்ஸ்பிரஸ். இந்த
2 கிலோமீட்டர் வந்தோடனே பைபாஸ் வந்துருச்சு.
ரைட்டில் போனால் பஞ்சப்பூர், லெஃப்ட்டில் போனால் துவாக்குடி ரோடு, தஞ்சாவூர் ரோடு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஓகே ஓகே எஸ்.
தஞ்சாவூர் லெஃப்ட்டில் போனால்
லெஃப்டில் போனால்
தஞ்சாவூர் ரோடு.
Okay okay. ரைட்டில் போனால் அந்த திருச்சி இதுக்கு போயிடும் இல்லையா, சிட்டிக்கு?
நேராக போயிட்டு அங்கே பஞ்சப்பூர் இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகும். அங்கே தான் பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க.
புது பஸ் ஸ்டாண்டு. எஸ்.
அங்கேருந்து லெஃப்ட்டில் திரும்பினா நான் மதுரை, ரைட்டில் திரும்பினா திருச்சி சிட்டிக்கு போகும்.
ம் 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 ஓலையூர் ரோடு ஜாயிண்ட் ஆகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எஸ். நல்லா புதுசாக ரோடு போட்டிருக்கிறாங்க, பைபாஸ் ரோடு. இந்த ரோட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ராவல் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். அதுக்கு முந்தி கும்பகோணம் போகணும் அப்படின்னா அப்படியே சிட்டியை சுற்றிட்டு திருவரம்பூர் அப்படியெல்லாம் போயிட்டு தஞ்சாவூர் ரோட்டில் அப்படியே போவோம். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கேகே நகர்லேயே ஒரு 2 கிலோமீட்டர் வந்துட்டோம்னா அப்படியே இந்த பைபாஸை பிடிச்சி இப்படியே துவாக்குடி வழியாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லாயிருக்கு ரோடு. ரைட்டில் போனால் ஓலையூர் போகிறது, லெஃப்டில் போனால் ரெட்டி நகர், கேகே நகர் எல்லாம் போகலாம்.
ம்
கொஞ்சம் இந்த கிராஸை தான் கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணணும். இங்கே உங்களுக்கு டோல்கேட் போட்டிருந்தாங்க.
அங்கே தான் போய் அந்த அந்த துவாக்குடி ரோட்டில் போகும்போது டோல்கேட்டு, இதில் உள்ள டோல்கேட்லாம் கிடையாது.
ஓகே. ம் ஓகே ஓகே. இதெல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க பிளேஸுங்க.
ம்
நல்லா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி க்ரீனிஷை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் வந்து இங்கே வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா க்ரீனிஷாக இருக்குது. எல்லாம் வயல்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. திருச்சி மெட்ராஸ் போகிற ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் அப்படியே ரொம்ப காஞ்சி, இந்த ஏப்ரல் மாதத்துக்கு காஞ்சி ரொம்ப இதுவாக இருக்குங்க, காஞ்சி போயிருக்கு. ரோடு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே சல்லுன்னு போக வேண்டியதுதான். ஒரு கட்டிங்க.
லெஃப்ட்டில் போனால் உனக்கு ஏர்போர்ட் வந்துடும். ஏர்போர்ட் வந்துடும் லெஃப்ட்டில் போனால். ரைட்டில் போனால் உனக்கு ராமேஸ்வரம்.
நாகப்பட்டினம், ராமேஸ்வரம்.
நாகப்பட்டினங்கிறது உனக்கு தஞ்சாவூர் போகிற ரோடு தான். நேராக போய் தான் நம்ம அங்கே பிடிக்கணும்.
ம் ம்
இது லெஃப்ட்டில் உனக்கு திருச்சி, ரைட்டில் ராமேஸ்வரம், புதுக்கோட்டை.
ஆனால் இங்கெல்லாம் சிக்னல் இருக்கா என்ன? சிக்னல்லாம் போடல.
இது கூட்டு ரோடு.
அதான் கூட்டு ரோட்டில் சிக்னல் வைக்கணும்ல.
அடுத்து போடுவாங்க. இன்னும் வந்து இதாக
ஆறு மாதிரி தெரியுது பாருங்களேன், ஆறு மாதிரி இருக்கு. இல்லை
ஆறு அந்த பக்கம் தான் போவோம், கல்லணை பக்கம் தானே போவோம்.
ஆமாம், இது என்ன பிளேஸ்ன்னு தெரியலையே. ஏதோ அப்படியே ரைட் சைடு போகலாம். வந்தோ இருக்கே.
அங்கே போய் ஏறுன்னு நினைக்கிறேன்.
இந்த கிவ்வே வழியாக போயிட்டு அப்படியே அங்கே போகணும். அங்கே ஆமாம், ஆப்போசிட்டில் போனாலும் அப்படியே அந்த டோல்கிட்ட நம்ம வந்து அப்படியே மாறிக்கணும்.
ஆ ஆ
ஆக்சுவலாக அந்த ரூட்டுக்கு போகணும். ஏன்னா கொஞ்சம் தூரம் தானே இருக்குது டோலு. அந்த இடத்துல மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், ஸ்பேஸ் இருக்க சான்சஸ் இருக்குது. வாங்க பார்ப்போம், டோலுக்கிட்ட இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிராஃபிக்காக இல்லை.
ம் ம்.
நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் அந்த மாதிரி ஆப்போசிட்டில் வந்து மாறி இருக்கிறது. டோலில் வந்து மாற்றிக்க வேண்டியதுதான். இதுக்கோசரம் எவ்வளோ தூரம் போயிட்டு அப்படி யூட்டன் அடிக்க முடியும்?
இல்லை, அந்தாண்ட கொஞ்சம் தூரம் தான் வரும்.
எஸ், டோலுக்கு முன்னால் ஒரு கட்டிங் வச்சுருக்காங்க அந்த ரூட்டில் போகிறதுக்கு. ஸோ பி கேர்ஃபுல்லாக. எஸ், ஏறியாச்சு. ஃபாஸ்டாக இருக்குல்ல. தஞ்சாவூர் ரோடு போயிட்டே இருக்குதுங்க. நம்ம நல்லா இருக்கு கிளைமேட்டு. வல்லம்புதூர் இங்கே தான் வந்து சாஸ்தா யூனிவர்சிட்டி இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டி. இந்த ரோடு திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம் போகிற ஸ்ட்ரெயிட் ரோடுங்க, பைபாஸ் ரோடு. நம்ம தஞ்சாவூர் போகணுன்னா அப்படியே லெஃப்ட் கட் பண்ணிக்கலாம். தென் கும்பகோணம் போகணுன்னாலும் அப்படியே லெஃப்ட் கட் பண்ணிட்டு போகணுங்க. இங்கே நிறைய வந்து காலேஜஸ் இருக்குங்க. மருதுபாண்டி கலைக்கல்லூரி பேக்கில் இருக்குது, ரைட் சைடில் இருக்குது, வரும்போது தான் பார்க்க முடியும். பெரியார் மணியம்மை காலேஜ் அப்படின்னு இருக்குது. நிறைய காலேஜஸ் இருக்குதுங்க. A2B இருக்குது. போயிட்டு ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு A2B இருக்குது. அதுக்கப்புறம் நிக்கா பிரியாணி இருக்குது, சைனீஸ் பார்பிக்யூ, சவுத் இந்தியன். இது போகிற வழியில் அப்படியே இருக்குது. ஸோ நாங்கள் ஸ்வீட்டும் ஸ்நாக்ஸும் வாங்கலாம் அப்படின்ட்டு இறங்கியிருக்கோம். வாங்கிட்டு அப்புறமா வந்து ட்ராவல் கண்டினியூ பண்ணுவோம். அது என்னங்க மேலே ஏதோ பலூன் மாதிரி தொங்க விட்ருக்குறாங்க. What is this? April ஃபூலா? இதையா பலூனில் தொங்க விட்ருக்கீங்க? ஏப்ரல் 1ன்னு போட்டிருக்குறாங்க. What is this? Police check பாயிண்டா? சாரி, கலெக்டர் ஆஃபீஸா?
மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கலெக்டர் ஆஃபீஸ்.
Okay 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 okay. நம்ம கூகுள் மேப் போட்டு தாங்க போகணும். ஏன்னா நடுவில் எங்கே வந்து நம்ம லெஃப்ட் கட் பண்ணணும் அப்படிங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே போகணும். தஞ்சாவூர் பல்கலைக்கழகம்.
லெஃப்ட் ரோட்டு போனோம்னா தஞ்சாவூர் டவுன்.
ஆமாம், இந்த இடத்துல வந்து லெஃப்ட்டு கட் பண்ணி போனோம்னா தஞ்சாவூர் டவுன்.
லெஃப்ட்டு
இந்த சர்வீஸ் ரோட்டில் போகணுமா? எஸ், ஆமாம், லெஃப்டில் போகிற சர்வீஸ் ரோட்டில் அப்படியே கீழே இறங்கி போனோம்னா தஞ்சாவூர் டவுனுக்கு போயிடலாங்க.
போய் லெஃப்ட்டில் திரும்ப
ஆனால் நம்ம தஞ்சாவூர் போக போகிறதில்ல, நம்ம போகிறது கும்பகோணம்.
அடுத்தடுத்து தஞ்சாவூரில் எந்த எந்த பாயிண்ட்டுக்கு போகணுமோ அந்தந்த கட்டிங்கெலாம் எடுத்துக்கலாம்.
ஸோ ஆமாம் ஆமாம், அந்தந்த இடத்துல நம்ம வந்து அப்படியே சர்வீஸ் ரோடை பிடிச்சி போக வேண்டியதான்.
அப்படியே
இதெல்லாம் தஞ்சாவூர் தாங்க. தஞ்சாவூர் தானே இதெல்லாம்? எஸ், இதெல்லாம் தஞ்சாவூர் தான். ஆஹா, அந்த பாட்டி பாருங்களேன் எப்படி உட்காந்துட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக இன்னும் எனக்கு வந்து ஸ்கூட்டரில் உட்காந்து போகிறது தெரியாதுப்பா. பிங்க் கலர் போகன் விழா வச்சுருக்குறாங்க வரிசலாக ரோட்டில். இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றணும், அப்போ தான் நல்லா பூக்கும். நல்லா காஞ்சி போயிடுச்சு, இருந்தாலும் பூ பூத்துருக்கு. போகன் வில்லா நல்லா இருக்கு, வரிசலாக பிங்க் கலர். இது என்ன இவ்வளோ கொடி வச்சுருக்குறாங்க?
கட்சி கூட எல்லாம் மீட்டிங் ஹோட்டல் இல்லை.
ம் ம்
இதில் எத்தனை கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்?
நல்லா க்ரீனிஷாக இருக்குது இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சூப்பராக. இங்கேருந்து சிங்கிள் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. இன்னமும் கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாகும் இல்லை?
ரோடு தெற்கு பார்த்து போகணும்.
இதுவும் ஆனால் கும்பகோணம் தான், கரெக்டு தானே?
கும்பகோணம் போகிறது கும்பகோணம்னா என்ன, எல்லாம் நாகப்பட்டினம் போகிற ரோடு தான்.
கும்பகோணம் தஞ்சாவூர் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே கும்பகோணம் அப்படியா?
தஞ்சாவூர்லாம் முடிஞ்சுச்சு, இனிமேட்டு தஞ்சாவூர் வராது. லெஃப்ட்லாம் முடிஞ்சுச்சு.
ஆ ஆ
இப்போ அடுத்தது தஞ்சாவூர் எல்லாம் தாண்டி கும்பகோணம் எல்லைக்கிட்ட போயிட்டுருக்கோம்.
ஆ எஸ்.
இதுக்கு 7 உள் அடங்கி தான் ஒரு 10 கிலோமீட்டர் அந்த பக்கம் தான் இருக்குது
நம்ம போக வேண்டிய ஏரியா வந்து.
கும்பகோணம்.
ஆமாம் ஆமாம், லெஃப்ட் சைடில் தான் இருக்குது கும்பகோணம்.
இந்த ரோடு. ஆமாம், கும்பகோணத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டர் அவுட் சைடில் அவுட்டரில் தான் இந்த பைபாஸ் போயிட்டு இருக்குது.
ம் ம்
ஸோ கும்பகோணத்துக்கு வரும்போது அந்த 10 கிலோமீட்டர் எந்த இடத்துல கரெக்டாக கும்பகோணத்துக்கு மேட்ச் ஆகுது, நம்ம லெஃப்ட் அடிச்சுக்கணும்.
ம் நெருங்க நெருங்க பாருங்களேன், நல்லா கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குங்க. நிறைய பனை மரங்கள். வந்து நுங்கெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி ரேட்டுங்க.
கோயிலா
அருள்மிகு மாரியம்மன் கோயில், புன்னைநல்லூர் கோயில்.
காயின் கொடுத்தாரோம் நாகப்பட்டினத்துக்கு.
இது நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க பார்க்குறதுக்கு வயல். எஸ், ஒரு 600 மீட்டர்.
பாபநாசம்
எஸ், பாபநாசம் வந்து 14 கிலோமீட்டர் போகணும், லெஃப்டில் போகணும் பாபநாசம். ஸோ இந்த லெஃப்டில் தான் நாம் வந்து லெஃப்ட் கட் அடிக்கணும். இது மாதிரி நிறைய இருக்குங்க. எந்த இடத்துல நம்ம போகணுமோ கும்பகோணத்துக்கு அந்த இடத்துல நம்ம லெஃப்ட் கட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
கொய்யாக்கா கேட்டு கொய்யா தானே அது?
கொய்யாவா?
அது கொய்யாக்கா தானே அது?
கொய்யாக்காரன் தான் வாங்குவோம். இது வந்து பாபநாசம் போகிற ரூட்டுங்க. ஸோ இந்த வழியாக தான் நம்ம போகணும். நல்லா க்ரீனிஷாக இருக்குது. ஒருவேளை இந்த பாபநாசம் கமல் நடிச்சார்ல, அந்த ஏரியா தான் நான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ இங்கே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தோம், ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தோம். அந்த வயல் இந்த வயல் தான். செம்மையாக இருக்குல்ல ரெண்டு சைடும். ரெண்டு சைடும் வயல், நொங்கு மரம், சாரி பனை மரம். அதான் இங்கே இடத்துல நின்று தான் ஷார்ட்ஸ் எடுத்தோம். சின்ன மரம் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு சைடும் பார்க்கறதுக்கு வயல்வெளி, நடுவில் இந்த மரம் வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிருக்கு பாருங்களேன். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. இந்த மாதிரி தாங்க வழி நெடுக இருக்குது இந்த இடத்துல. ரெண்டு சைடும் நல்லா க்ரீனிஷான நல்ல வயல்வெளி சூப்பராக இருக்குது. பம்பு செட்டு, மோட்டார் அதெல்லாம் பார்க்கலாம். இங்க பாருங்க, ஏர் உழுவுறாங்க டிராக்டர். எங்கே பார்த்தாலும் வயல். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. சும்மா நீட்டுக்கு இதே மாதிரி தான் நிறைய ஒரு நியரஸ்ட்டு கும்பகோணம் போகிற வரைக்கும் இதே மாதிரி தாங்க சூப்பராக இருக்குங்க. ரெண்டு சைடும் பனை மரம், ரெண்டு சைடும் வயல்வெளிகள் அப்படின்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. இது என்ன ஆறு? Turn right. S, Kumbakonam போகணும். Turn right. Road க்ளோஸ்டுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் ரோடு க்ளோஸ் இல்லை. பார்த்தீங்களா, மோட்டார் பம்பு இறக்கிது. மோட்டார்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள்.
8 கிலோமீட்டர்.
இது வந்து அப்படியே இதில் சேர்ந்துடும் இல்லையா?
ஒரு 9 கிலோமீட்டர் போகணும் நீங்கள்.
இது வந்து சர்வீஸ் ரோடு. இது வந்து இந்த ரோட்டில் இதாகும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த சர்வீஸ் ரோட்டில் அப்படியே போய் நம்ம வந்து ஹைவே பிடிக்கணுங்க. இந்த பைபாஸ்லேருந்து அப்படியே நாங்கள் வந்து லெஃப்ட் எடுத்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்களா, பருத்தி, வாழை எல்லாம் பயிரிட்டுருக்காங்க. இது இதே மாதிரி நிறைய ரோடு இருக்குது கும்பகோணம் போகிறதுக்கு இல்லையா? இந்த மாதிரி நடுவில் வந்து அப்படியே லெஃப்ட்டு கட் எடுத்தோம்னா நம்ம வந்து எந்த பிளேஸ்க்கு போகணுமோ அந்த பிளேஸ்க்கு வந்து போயிடலாம். ஸோ எங்கள் ரிலேஷன் வீடு இந்த சைடில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த சைடில் வந்து லெஃப்ட் எடுத்து போகிறோம். வரீங்களா? அல்லி, ஒயிட் அல்லி சுந்தர பெருமாள் கோயில் 1 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ கல்யாண சுந்தரேஸ்வரர். கும்பகோணத்தில் வந்து நிறைய கோயில்கள் இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமாங்க?
ம்
கும்பகோணத்தில் வந்து நிறைய கோயில்கள் இருக்கும்.
நான் கும்பகோணம்னாலே கோவில் தானே அது.
ஆமாம். கும்பகோணம் வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு தெரியுமா உங்களுக்கு? கும்பகோணத்தில் வந்து நிறைய கோயில்கள் இருக்கும், எக்கச்சக்கமான கோயில்கள். ஸோ கோயில்களுக்கு வந்து பேர் பெற்ற பிளேஸ் வந்து கும்பகோணம். பாருங்க, இடம் பாருங்களேன், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது பிளேசஸ். தென்னை மரம், வாழை மரம், எல்லாம் வயல்வெளிகள் எல்லாமே. இங்கெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஃப்ரூட்ஸோட விலையெல்லாம் கம்மியாக இருக்கும். மற்ற ஊரில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க, வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோட விலையெல்லாம். சுந்தர பெருமாள் கோயில், சுந்தர பெருமாள் கோயில் இங்கே வந்து மேலே ஏறணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஊருக்குள்ளே போகுது.
ம் கோயம்புத்தூர் போ
இந்த பெட்ரோல் பேங்கில் டீசல் போட்டாச்சு, தென் கிளம்பணும்.
கோயம்புத்தூர்
ஸோ கும்பகோணம் ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
ரோடு பாருங்க.
அம்மாப்பேட்டை வந்து ரொம்ப கேள்விப்பட்ட பேர் இல்லை அம்மாப்பேட்டை. ஆனால் வழி நெடுக இந்த மாதிரி ஜூஸு, கரும்பு ஜூஸு, அதுக்கப்புறம் சாத்துக்குடி ஜூஸு, வெள்ளரிக்காய், மாம்பழம், பழாப்பழம், கொய்யாப்பழம் எல்லாமே விற்கிறாங்க.
போன்ற
எல்லாம் போகிறவங்களுக்கு போகிற இதெல்லாம் உற்சாக பானமா, இதெல்லாம் குட்டு, இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான்.
உற்சாக பானங்கள் நிறைய கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரியான இப்போது வந்து ஜூஸஸ்லாம் நம்ம இந்த மாதிரி பழங்கள்லாம் நம்ம குடிச்சிட்டு போகும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, வெள்ளரிக்காய் வச்சுருக்குறாங்க, திராட்சை பழம் வச்சுருக்குறாங்க, கரும்பு ஜூஸ் வச்சுருக்குறாங்க. கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்களேன். இந்த மரங்கள்லாம் ரோடை மூடி இருக்கிறது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ நிழலாக இருக்குது. பேருந்து நிலையம்.
ம்
இது வழியாக வரணும் நம்ம வரும்போது. இந்த வழியாக தான் போகணும் போல். திருநாகேஸ்வரம், மயிலாடுதுறை ஆல்மோஸ்ட் வந்துட்டோங்க. கும்பகோணத்தில் தான் இருக்கோம். நாங்கள் போக வேண்டிய ரிலேஷனோட வீடு கூகுள் மேப்பில் போட்டிருக்கோம். ஸோ அது வந்து சுற்றி சுற்றி காட்டிகிட்டு இருக்குது. அது வழியாக தான் போயிட்டுருக்கோம். கும்பேஸ்வரர் கோயில். எஸ், கும்பேஸ்வரர் கோயில்.
அங்கே போகும்போது லெஃப்ட்டில் போகணும் நம்ம. இங்கே நேராக
அவங்க வீட்டுக்கு போகும்போது நம்ம லெஃப்டில் போகணும். இதுதாங்க கும்பேஸ்வரர் கோயில். சரிங்களா? எவ்வளோ பெருசு இருக்குது சொல்லிட்டு.
பாட்டில் மணி இங்கே தான் நிற்கிறதா?
பாட்டில் மணியா?
பாட்டில் மணி இங்கே தான் நிற்கிறதா? இந்த படம் பார்த்தியா?
ஆமாம், ஒரு படத்தில் பாட்டில் மணியா மாதவன் தாங்க கோயில்.
மாதவன் இருப்பான்ல.
தெரியுதா உங்களுக்கு? பெரிய கோயில் போல இருக்குப்பா.
ஆமாப்பா,
நல்லா இது கும்பகோணம் கடத்தெருவாட்டுக்கு மூப்பனார் சன்ஸ் பெரியசாமி.
பெரியசாமி
இது பெரிய கடைங்க, பெரிய ஜவுளி கடை.
அங்கே போயிருக்கான் போலாம் இல்லை.
ஆமாம் ஆமாம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இது மாதிரி நம்ம திருச்சியில் மங்களன் மங்கள் சாரதாஸ் மாதிரி, நம்ம திருச்சியில் மங்களன் மங்கள் இருக்க மாதிரிங்க. பெரிய ஜவுளி கடை இது. வந்து பெரியசாமி மூப்பனாருங்கிறது வந்து எல்லாமே இருக்கும். ஜவுளிகள், அதுக்கப்புறம் பாத்திரங்கள் எல்லாமே இருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே. பெரிய கடை. நல்லா ரஷ்ஷாக இருக்குது கும்பகோணம் கடத்தெரு, கும்பகோணம் ஸ்ட்ரீட். கும்பகோணத்தில் இது என்ன ஸ்ட்ரீட்டு? செம்ம ரஷ்ஷாக இருக்குது.
இது வந்து ஆயிக்குளம்,
ஆயிக்குளம் ஸ்ட்ரீட்டா? என்ன பேர் வேறு மாதிரி இருக்குது.
ஆயிக்குளம் ரோடு, ஆயிக்குளம்.
ஆயிக்குளம் ரோடு பண்ணுறாங்களே. நீங்கள் ஏன் தலைக்கவசம் அணியில?
பைக் ஓட்டுறவங்க தாண்டி கார் ஓட்டுறவங்க ஹெல்மெட்டை போட்டால் போவாங்க.
ஏன் கார் ஓடும் போதே போட்டால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும்ல? என்ன நான் சொல்கிறது?
சந்தில் 200 மீட்டரில்.
கிட்டத்தட்ட மணி 2 மணி ஆயிடுச்சுங்க.
Turn right toward Moopanar Nagar 2nd Street, then turn right onto Moopanar Nagar 2nd Street.
ஊருக்குள்ளே வர்றது பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. எஸ், இந்த ரைட் சைடில் தான் காட்டுது. ரைட் சைடில் இங்கே ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னார்ல.
என்ன இது, எந்த இடம் இது? அது உள்ள வந்தோடனே ஆமாம், மூணாவது ரைட்டா?
Okay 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 okay.
Abdul Kalam நகரா? ஆ ஓகே. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் ரிலேஷன். லஞ்ச் இவங்க வீட்டில் முடிஞ்சுது வடை பாயாசத்தோட. இவங்க வீடு தான் புதுசாக கட்டியிருந்தாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு வர முடியல, மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் இன்னைக்கு வந்தோம். சூப்பராக கட்டியிருக்காங்க வீடு, செமையாக இருக்குது. ரொம்ப நைட் ஆயிடுச்சுங்க. ரிலேஷன் வீட்டிலலாம் போயிட்டு வர்றதுக்கு. கும்பகோணத்தில் டிராஃபிக் பார்க்குறீங்களா? செம்மையாக இருக்காங்க பாருங்க. இது என்ன தெரியுது? நல்ல கோயில்கள்லாம் விசேஷம். அப்படி இப்படின்னு சுற்றி நாங்களும் வந்து பாபநாசம் வழியாக வந்து, இது என்ன ஊர்? சாலியமங்கலம், 10 கிலோமீட்டர் இருக்கு.
சாலியமங்கலம் தான் அந்த ஹைவேல உள்ள அந்த ஜங்ஷன் பாயிண்ட் நினைக்கிறேன்.
எங்கேயோ ரோடை மிஸ் பண்ணிட்டோம்.
கரெக்டாக பிடிச்சிட்டோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
முடிச்சுட்டு தஞ்சாவூர் ரோடு 24 கிலோமீட்டர். ரைட்.
ரைட்டில் போகக்கூடாது, நேராக தான் போகணும் நம்ம.
ஆமாம் ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போகணும். ஆமாம், குப்பை இருக்கிறாங்க, குப்பையெல்லாம் எரிக்கிறாங்க ரோட்டில்.
அது எரிக்கிற இடம் மாட்டேங்குது அப்போ.
அப்படியா? அது சரி. எலெக்ஷனுக்காக கார்லாம் செக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் நடக்குது போதில் நாளைக்கு. ஸோ அதனால் சின்சியராக எல்லோரும் செக் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க.
எல்லா வண்டியும் செக் பண்ணுறாங்க.
ஆமாம், எல்லா வண்டியுமே செக் பண்ணுறாங்க. இது வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, இனிமேல் தான் ஓப்பன் ஆகும் போல். நம்ம காலையில் போனோம்னா அதே ரூட்டில் தான் வரும்.
நம்ம அங்கே அந்த சிட்டி.